ஆடி மாதம் வளர்ப்பிரை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும் வளர்ப்பிரை பஞ்சமியில் கருட பஞ்சமியும் கொண்டாடப்படுகிறது ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் எல்லாமே நாகங்களை முன்னிறுத்தி ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஆகும் இந்த சர்ப்பதோஷம் இருந்தால் கணவன் மனைவியிடையே பிரச்சனை பிரிவினை புத்திர பாக்கியம் தாமதப்படுதல் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும் குடும்ப வளர்ச்சி சுமாராகவே இருக்கும் இந்த நாகதோஷத்தை நீக்கக்கூடிய நாளாக நாக சதுர்த்தி கருட பஞ்சமி அமைகிறது மீள முடியாத வினைப்பயனில் இருந்து விடுபட சர்ப்ப வழிபாட்டையும் கருட வழிபாட்டையும் ஜோதிட முன்னோடிகள் வலியுறுத்துகின்றனர் சர்ப்பதோஷத்தால் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் வலிமை கருட பகவானுக்கு உண்டு கருட பஞ்சமி என்று அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று கருட பகவானையும் பெருமாளையும் வழிபட்டு வர நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை நாக சதுர்த்தி அன்று முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து விரதம் இருக்க வேண்டும் தங்களது உடல்நலத்திற்கு ஏற்ப பால் பழம் சாப்பிட்டுக்கொண்டு கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம் கருட பஞ்சமி என்று கருணை வழிபடுவதுடன் நாகாத்தம்மன் நாகமன் புற்றுக்கன் ஆலயங்களுக்கு சென்று முறைப்படி பால் பழம் நைவேத்தியம் செய்து வழிபட்டு வரலாம் நாக பிரதிஷ்டைகளுக்கு அபிஷேகங்கள் செய்து மஞ்சள் பூசி குங்கும திலகம் விட்டு மலர்களால் அலங்காரம் செய்து பொங்கல் பாயாசம் போன்ற நெய்வேத்தியங்கள் செய்து நாகரை வழிபடலாம் இதன் மூலம் கால சர்பதோஷத்தில் இருந்து விடுபடலாம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம் ஆடி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியையும் வளர்ப்பிறை பஞ்சமியில் கருட பஞ்சமியும் கொண்டாடப்படுகிறது அவ்வகையில் இந்த ஆண்டு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாக சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது இருபத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று கருட பஞ்சமியும் பஞ்சமியும் இணைந்து வருகிறது கருட பஞ்சமியும் பஞ்சமியும் இணைந்து வரும் இந்நாளில் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று நாகரையும் கருடனையும் வழிபட்டு வர சர்ப்பதோஷங்கள் நீங்கி குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது நம்பிக்கை